மைத்துனரே, ஆமா, நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை ஒண்ணு இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
நாகேஷ் வந்தான்.
அரண்மனை வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரை இப்ப யார் ஓட்டுறாங்க?
என் அண்ணன் சவாரி செய்வது வழக்கம்.
எப்பா டேய், தெளிவா பேசுறா, உளராதரா டேய்.
அண்ணன் அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன்.
நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்கிற வெள்ளை குதிரை, அந்த குதிரை மேல யாரு ஏறுறது?
ஆமா எங்க அண்ணன்டா.
அண்ணன் டக்குடு டக்குடு டக்குடு
ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஐயோ
அண்ணன் ஏறுறாரா?
ஆமாண்டா.
இப்ப உங்க அண்ணன் இல்ல,
ஆ
அண்ணன் இல்லனா
அந்த குதிரை மேல இப்ப யாரு ஏறுறது?
ஆக்சுவலா சரி கிடையாது.
படுறா பாடி கம்முனு படுறா. அங்க அங்க போய் மோதிரம் பாரு.
அண்ணே அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்டா, நான் தான்.
கேட்டியாடா? பாத்தியா
செல்ல குஞ்சு தெம்பா இருக்குமே, அப்படியே படுக்க படு.
மைத்துனரே?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில சமையல் அறையில ஒரு
ஆ ஆமா,
ஜலப்புறம் பண்ணது யாரு?
தங்க தட்டு இருக்குல்ல?
தங்கத்தட்டு
இந்த பெருசா இருக்குது, இந்த பெருசு காட்டுற பேர் அவ தங்க தட்டு.
ஆமா,
தங்கத்தட்டு.
அந்த தங்க தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. இந்த நாட்டு மண்ண என்னுடைய அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா?
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி நான் தான்டா. ஏய் நான் தான்.
என் புள்ள செல்லடி, நீ வேலைக்கு ஆயிடுவ படு.
ஏய் என்ன வேலைக்கு ஆயிடுவா?
இதெல்லாம் மறக்காத.
சொல்லுங்க அண்ணி.
அது மட்டுமா?
ஆ சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது ஒரு கேள்வி மைத்துனரே, அரண்மனையில நானும் உங்க அண்ணன் உறங்குவதற்கு ஒரு பஞ்சர மெத்த இருக்குல்ல, அந்த பஞ்சர மெத்தில இப்ப யார் படுக்கிறாங்க?
ஆ ஆ ஆமா, பஞ்சனை மெத்த இருக்கு. ஆ நீயும் அண்ணனை படுத்து உறவுங்க.
அண்ணன் எங்க போயிருக்காங்க?
காடக வேட்டையாட சென்றிருக்காரு.
ஒருவேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா?
ஆ ஆ ஐயோ
ஐயோ காட்டிலடா சும்மா காட்டினா காட்டில
அட பாவி, டேய் மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா. எங்க அண்ணன் நூறு ஆண்டு காலம் இந்த சத்தியபுரம் மன்னனா இருக்கணும்டா.
ஐயோ பர்றா மணிப்பாட்டு வாயா பர்றா. சும்மா காட்டிலடா
மைத்துனரை பாருங்க, ஒரு கதைக்காக கதைக்காக அண்ணன்
அது கதை இல்லையா? சொல்லுங்க அண்ணி.
செத்துட்டாருன்னு சும்மா டாலு கொடுத்துருவேன்.
ஒருவேளை அங்கே ஒரு கதைக்காக அண்ணன் ஒருவேளை அங்கேயே செத்துட்டாருன்னா அண்ணன் பிறகு அதை யார்?
சரிங்க. அண்ணன் அண்ணனுக்கு பிறகு
எப்படியா அது செத்துட்டாரு செத்துட்டாரு.
அண்ணனுக்கு பிறகு அந்த பஞ்சநமித்திர யாரா உறங்குவது? அது இத்தனை கேள்விக்கு பதில் சொன்ன, ஆனா அந்த கேள்வி மட்டும் பதில் எனக்கு விளங்கல. நீ
ஏன் வாய் வரலையா?
ஏன்பா எப்பா அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிட்ற,
எனக்கு பிடிக்கல.
சாப்பிடுற
அண்ணன் இல்லையா ஆண்டி கூட யாருப்பா படுக்கிறது?
ஏய் அவங்க யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சம்மந்தம். பஞ்சம் என்பது என்ன?
சாப்பாடுல சாப்பிட்ற.
கணவன் மனைவிக்கு மட்டும்தான் அதுல உறவு, வேற யாரும் படுக்க கூடாது. வேண்டாம் அந்த கேள்வி கேட்கறா.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்பா அம்மா.
உனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே உங்க அண்ணனுக்கு அப்பா அம்மா.
ஆமா
உன் இன்சிலும் அதே தான், உங்க அப்பா அவங்க அண்ணன் இன்சிலும் அதே தான்.
அதேதான்.
யார் பார்த்தா என்னடா வாடா, எங்களுக்கு வெறி எடுத்துக்கிச்சு வாடா. டே
மைத்துனரே,
அடே
முன்னாடியே சூரியன் வந்துட்டு எப்படியா
அது இந்த கேள்விக்கு மட்டும் பதில் எனக்கு விளங்கல.
மைத்துனரே,
நீ எனக்கு புரியல.
நீங்க அதுக்கு பதில் சொல்ல வேணாம். நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
மேட்ருக்கு வர போறியா?
மைத்துனரே,
ஆ
அண்ணன் இப்ப இருக்கிறாரு.
ஆமா, அண்ணனுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு இருக்கும்.
உங்க அண்ணனுக்கு என்ன வயசாகுது? அறுபது வயசு வர கிழ பையன்.
ஆ உனக்கு என்ன ஒரு இருபது வயசு இருக்கும்.
உனக்கு என்ன வயசாகுது? எனக்கு இருபது வயசு.
ஆமா, உனக்கு என்னடா இருக்கும்?
உனக்கு?
முப்பத்தி ரெண்டு.
ஏய்
மைத்துனரே, உங்க அண்ணனுக்கும் அறுபது, எனக்கும் இருபது.
சொல்லுங்க அண்ணே. ஆ இருபது.
அந்த அறுபதுக்கு இருபது செட் ஆகுமா? இல்ல ஏணி வச்சதா எட்டுமா?
எட்டாதுமா, இதை நான் கூட எட்டாத்தான் சுத்தி நடக்கிறேன்.
எட்டவே எட்டாது. அதனால
உணாத்த வச்சு நீக்கிங்க
அதனால உங்களை எப்பொழுது அரண்மனையில பார்த்தனோ அப்போது உங்களை ஆசைப்பட்டுட்டேங்க.
பாத்தியோ? ஐயோ அது
ம் உம்மால இறங்கி நவுத்து கட்டுக்கடா பில்லு கட்டுக்கடா கட்டுக்கடா.
மைத்துனரே,
நீங்கள் கூற வார்த்தை புதுமையாக இருக்கின்றது.
சரிங்க, நீங்க தவறு செய்ய தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
ஐயோ அது
காசா பணமாடா ஒரே
அது
சரி மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். இப்ப எப்படி தெரியுமா, தொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா,
ஐயோ
ஐயோ
தொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, நீ தொட்டிருக்கு எட்டிருக்கலாமா, தொட்டிருக்கு நெருங்கிக்கலாமா, நாங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கலாமா? நீதானே நெஞ்சத்திலே மீசத்தையும் அசத்தையும்
வாடா பாடு வாடா.
மனசே உள்ளத்தை நான் நீதானே
அடா,
மைத்துனரே, நீதானே நெஞ்சத்திலே மீசத்தையும் அசத்தையும் உள் மனசே உன்னோட மனசுக்குள்ள மாத்தி வைத்தேன். தானா
என்ன போகும்?
இந்த வழியா ஏன் இந்த வெக்கம் எனக்கு கத்துக்கு இங்கே விலை மாமா.
ஐயோ ஐயோ,
பாவி நயவஞ்சகி, நீ நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறுப்புட்ட நாய் வயிற்றுல பிறந்தியா?
ஏண்டா
ஏறு, ஏறு, ஏறு.
இருட்டா இருக்கிறது தெரியாது. கருத்த மச்சான்
எங்கே? ஆமா, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நீ ஆம்பளையா போட்டியா? நீ ஆம்பளையா போட்டியா? ஒரு பொம்பளை நானே வந்து யாருக்கு தெரியாது கட்டி எடுத்து ஒரு முத்தம் கேக்குறேன், என்னப்பா தரமாட்டிய? அடுத்துட்டியா என்ன?
அடி பாவி நயவஞ்சகி, நச்சு பாம்பு, அண்ணி என்பவர் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டி.
என்னது என்ன சொன்ன?
நான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
பூரா அப்பால. ஆமா, நான் உனக்கு அம்மாவா?
ஊர்றா அப்பாடியா
பாலா குச்ச பாலா குச்ச அம்மா என்ற அம்மானு
அம்மால புளியாந்தோப்பு தேவடியா பழுக்குதும்மா அவ.
ஏண்டா அம்மால பால் குத்தல என்ன பண்ணா என்ன பண்ணா கேட்க மாட்டியா? சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
நீ நானும் சேர்த்து தானே கட்டணும். இப்ப நம்ம நான் வந்து உன் வயசுல எத்தி நீ விட்டு இருப்ப தெரியுமா?
இறுதியா கேக்குறேன், கட்டி எடுத்து முத்தர முடிய முடியாதா?
இப்போ என் அண்ணனை சொல்ற, நீ உடைய புத்திய உடைய நிலைய என் அண்ணனை கூறி
ஐயோ மைத்துனரே,
போகாதே போகாதே ஐயோ
எப்படிடா இதெல்லாம்? மைத்துனரே இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மைத்துனரே,
உன்னை மைத்தன சொன்ன உடனே அப்படியே
நீ ஆம்பளைக்கு வர கோவம் வந்துடுயா அவனுக்கு?
இங்க வாங்க, வாங்க மைத்துனரே, வாங்க.
குட்டி போடாத தேவையான.
எதுக்கு ஒரு அடி தள்ளியே நின்று பேசு.
சரி சரி மைத்துனரே.
நீ ஆபத் நீ ஆபத்தானவா, ஒரு அடி தள்ளி நின்னே பேசு.
ஐயோ மைத்துனரே, தவற நினைச்சிட்டீங்களா? ஆமா, நான் எதற்காக தெரியுமா இப்படி ஒரு வேலையை செய்தேன்? No no touch.
ஏ நான் ஐம்பது ரூபாய் வயசுல
நான் புளியா மரமா யாரும் விட்டுக்கிறாங்க என்ன?
வரவங்கெல்லாம்
நான் கணவனையே கண் கண் தேவன் வாழறேன்டா.
எவ்வளோ கல்யாணமே ஆயிடுச்சா?
ஆமா மைத்துனரே, என்ன தவற நினைக்காதீங்க. நீங்க அயல்நாட்டுல பட்டம் படிப்பு <laughs>
ஏய் கோடி கோடி கோடி
மைத்துனரே, நீங்க அயல்நாட்டுல பட்ட படிப்பு முடித்து இப்பொழுது நான் தாயக திரும்பிருக்கீங்க. அயல்நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் உங்ககிட்ட கற்றுக்கொண்டீங்களோ என்று சோதித்து தாங்க பார்த்தேன்.
ஆமாப்பா, உங்களை செக் பண்ணி பார்த்தோம்.
என்ன போய் தவற நினைச்சிட்டீங்களே.
கையெல்லாம் காட்டு, கை ரகலாம் அஞ்சுதா பார்க்கலாம்.
அது
பத்திர மாசத்து தங்க மடம்.
ஆமா
சரி, ரொம்ப அதிகமா போயிட்டு நூத்தி ஐம்பது ரூபா.
அயல்நாட்டில் ஆங்கில பெண்களை சேர்ந்து பயில கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேன் என பரிசோதனை செய்தீர்களா? அண்ணி, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ற போடி என்ற வசமாறி போய்து விட்டேன். நான் மன்னித்து விடுங்களேன் அண்ணி, என்னை மன்னித்து விடுங்க
பரவாயில்ல மைத்துனரே, என்னதான் இருந்தாலும் நான் உங்களை அம்மாவை இருந்து சோதித்து பார்த்தேன். மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். என்ன தெரியுமா, நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி. இங்க அந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டு என்னோட காலத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்யுங்க.
அண்ணே.
நாட்டு மக்கள் என்னங்க சொல்லுவாங்க? ஒரு அண்ணி பெருப்பட்ட செயலை செய்தானா காரி கோச்சா துப்ப மாட்டாங்களா? இந்த முகத்தை
அண்ணே, நான் நல்லவனாக வாழ வேண்டும், நல்லவனாக வாழ வேண்டும் என்ற மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க.
ஆமா
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு யோசிப்ப நான் யோசித்து பார்க்கவே இல்லை. நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற உடைய மானத்தை இழந்து இப்படி ஒரு பரிசோதனை செய்தீங்க.
ஆமா.
இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை இந்த உண்மையை இங்கு நடந்ததை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ,
யாரா நாய்?
நாய்க்கு கூட
நாயும் நாயிலும் நாய் கேவலமான நாய் நாமா
தெய்வத்தின் திருமகளடா என் மனைவி. ஐயோ, நீதான்டா நாய்.
என்ன விட
ஐயோ ஐயோ ஐயோ, நீ கோபப்படாத செல்லம்.
மாடகன அம்மாவை மாடகன மாடக மாடகன
நீ ஏன் கேட்கிற வாங்க.
அவளாவது நாய், இது இருக்குத, இது சொழி புடிச்ச நாய் இது.
ஆ
உனக்கு வெறி பிடிச்சிக்குது இப்போ.
செல்லம், என்னடி ஆச்சு செல்லம்?
என்னங்க
ஐயோ
என்ன பண்ணா?
என் ராஜா,
ஐயோ,
ஐயோ
நீங்க என்னை விட்டுட்டு கானக போனீங்களா?
ஆமாண்டி செல்லம்.
மைத்துனோட அயல் நாட்டுக்கு வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையால வகை வகையா கறி மீன் ஆட்டுக்கறி முட்டை நண்டு அது இது நான் செஞ்சு வச்சுட்டு நான் வயிறார சாப்பாடு போட்டேனே.
ஆ ஆ சாப்பாடு போட்ட.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டாரு.
இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
முடிச்சிட்டு கேளுங்க, சொல்லுங்க,
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
அடா இல்லையடா, அதத்தான் அவன் நல்லவன் கிடையாது.
வாய மூட சொல்லுங்க, வாய மூட சொல்லுங்க.
அவன் கூற வார்த்தை கேட்க
போறா
ஓடுறா வாயா, ஓடுறா வாயா.
அது மட்டுமா,
போறா
ஆ சொல்லிட்டு என்ன கேட்டா?
மைத்துனர் சாப்பிட்டாரு சொல்லிட்டு என்ன கேட்டாரு? அண்ணி அண்ணி எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் உங்க மடி மேல படுத்துக்குவான்னு கேட்டாரு.
ஆ தூக்கம் வருது. ஆ கேட்டா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? என் அம்மாவா நினைச்சு படுத்துக்க மைத்துனர் தான் சொன்னேன்.
இப்படிப்பட்ட படுத்துட்டான்.
உடனே படுத்துட்டாருங்க, உடனே படுத்துட்டாரு.
அது கூட பரவாயில்லங்க.
ஆ சண்டை போட்டுக்கிறாங்க, பாடுறாங்க பாடுறாங்க.
அது மட்டுமா?
ஆ என்ன சொன்னா?
என்னங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க.
என்ன கேள்வி?
மடியில படுத்து தூங்கும் போது, அண்ணி அண்ணி நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையில யார் இப்ப ஓட்டுறாங்கன்னு கேட்டாரு.
ஆ அண்ணி அண்ணி, ஆமா, ஆ யார் சவாரி செய்வது? நான் தான் சவாரி செய்கின்றேன்.
என் என்னுடைய கணவர் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா அண்ணன் இல்லனா அத நான் யார் சவாரி செய்வாங்க?
ஆ ஆ ஐயோ ஐயோ சொல்லலாமா இந்த
நான் தானே, நான் தானே குதிக்கிறாங்க. அப்படியோ
டேய் உண்மையை சொல்றா.
வார்த்தை?
ஐயோ
ஏன் அண்ணே, குதிரை மேல அண்ணன் மட்டும்தான் ஏறணுமா?
ஆ
ஐயோ
ஏறணுமா?
நான் ஏறக்கூடாதான்னு
அட
நீ
கேட்டாங்க.
பாவி,
ஏறக்கூடாதா சொல்லலாம்.
அது மட்டுமாங்க, நான் உங்களுக்காக ஆசை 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 ஆசையா மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கணும்.
அதிகாரா அதிகாரா. ஆ எனக்காக ஆ
என்னங்க நான் உங்களுக்காக ஆசை ஆசையா ஆர்டர் பண்ணி செஞ்சினேன் தங்க தட்டு.
ஆ ஆ தங்கத்தட்டு
அந்த தங்க தட்டுல யாரு சாப்பிடுறாங்கன்னு கேட்டாரு.
ஆன்லைன்ல புக் பண்ணுது.
நான் புக் பண்ணி வாங்கினேன் உங்களுக்காக
நானா கேட்டேன்.
கம்முனுடா
விருப்பப்பட்டு.
ஆமாண்டி சொல்லும்.
பாடு, கம்முனுடா.
அத உங்க அண்ணன் தான் சாப்பிடறாருன்னு சொன்னேன்.
அத
அது அண்ணன் மட்டும் நான் சாப்பிடணுமா, நான் சாப்பிடக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
சாப்பிடணுமா?
ஐயோ அண்ணா அண்ணா,
சொல்லலாமா இந்த வார்த்தை? அதிகாரா நாசக்காரா.
ஐயா
மட்டுமா இதுலதாங்க என் மானமே அடங்கி இருக்குது.
என்னடி சொல்ல? ஐயோ என் பத்தினி தெய்வம் ஐவதடா, என் பத்தினி தெய்வமடா.
யார் ராஜா
ஐயோ குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
அதுதாங்க கூத்துறான்னு பார்த்தா
ஆமா, தேடி தேடி
என்ன அங்க கை என்ன அங்க கை வச்சுக்கிறீங்க?
ஒரு ஐநூறு ஐநூறு ரூபாய் கழிச்சுக்கோ.
எனக்கு அது மட்டுமா?
அது மட்டுமா?
அண்ணி அண்ணி அரண்மனையில புதுசா ஒரு பஞ்சு மெத்த இருக்கே, அந்த பஞ்சு மாத்திரை நீங்களும் அண்ணன் தானே படுக்கிறீங்கன்னு கேட்டாரு.
அண்ணி அண்ணி, பஞ்சு மத்த நம் இருவரும் அதில் அணைத்து கொண்டு படுப்போமே.
ஐயோ
அதுதாங்க, அதுக்கு நான் அண்ணன் தான் படுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அண்ணன் கானகம் போயிட்டாரு, அண்ணன் அங்கே செத்துருவாரு
ஆ
ஐயோ
ஐயோ ஐயோ
சொல்றா.
ஐயோ,
ஐயோ
அங்க பாருங்கடா.
எப்பா, அவன் அப்படியா சொன்னா?
மயக்கம் வருதுங்க.
ஐயோ அது கூட பரவாயில்ல. ஐயா நான் எப்படி என் வாயால சொல்ல போறேன்?
நான் சொல்ல மாட்டேங்க, அவன் சொல்லட்டும், நான் சொல்லவே மாட்டேங்க.
அண்ணன் செத்துட்டா நீ கவலைப்படாத அண்ணிய.
ஆ
பாவி, அட நயபஞ்சகா,
அண்ணி,
நீ அண்ணன் என்ன நான் செஞ்சாலும் அதே போல நான் செய்வேன்.
அட நச்சு பாம்பு.
ஐயோ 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 சொல்லலாமா இந்த வார்த்தையை?
சொல்லிட்டாருங்க. என்னங்க
அடா சதிகாரம்.
அவன் அவன் பணத்தை கொடுத்துட்டு பில்லு வர
ஆபத்துல நீ ஆபத்துல ஏண்டா இருங்க
பணத்தை கொடுத்துட்டு பில்லு வர தேவையா பையா? இன்னும் ஆன வந்தா
டேய் டேய் குள்ள பையா, காலைல ஆட்டம் முடிச்சு போகும்போது பெரிய லாரில மாட்டி நீங்க ரெண்டு பேரும் காலம் கையும் இல்லாம சூத்தால நபரணும்.
இருங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அதே வேலை தான் நீயும் வரணும்.
நான் எட்டி எட்டி ஒதுக்கிறேன்டா உங்களை.
இரு, இவன் ஆம்பளையா போட்டியா?
எனக்கே சந்தேகமா
ஏண்டா நீ ஆம்பளை நீ ஆம்பளை நீ
தேவை மழை தேவை எனக்கு வெறி இருக்குது இப்போ.
ஏய் ஏய், முத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு வரமுறை இருக்குதடி. இப்படி எப்படியா தேவடாலாம் அவன் தான் கொடுப்பான் முத்தம், நான் கொடுக்க மாட்டான்.
யாரு?
பாப்பா எப்பா தெய்வம் டேய், நானும் முடிச்சாண்ட சோறு வாங்கி சொன்ன பையன் வாடா.
டேய் அம்மா நான் தரிசனம் காமிச்சது ஊருக்குள்ள பாப்பாங்கடா. அட அட இரு, உன்னோட வார்த்தை வச்சுக்கிறேன் அவனுக்கு அதுக்கு தான் சேர்த்து. டேய் அட ஓ வயர்மேனே, அட
ஒன்னா நம்பர் ஒயர் மேன
அது மட்டுமா சு சுப்பிரமணியம் அவன்.
சுப்பராயன்.
என்னடா சிரிக்கிற? சரி சரி ஆமாங்க, இதுக்கப்புறம் நான் இவரோட பேசவே மாட்டேன்.
என்ன
யார் ஏன் சொன்னேன்? என் லெவல் என்ன? என் தரா என்னடா என்ன?
தேவடியா?
எல்லாம் ஆயிரத்தி ஐம்பது தாமா ரேட்டா ஆயிரத்தி ஐம்பது தான். எப்போ கொடுப்பாளோ பில்லு.
சரி சரி ஆமா என்னங்க நான் புறப்பட்டு வரட்டுமா?
ஏய்
அப்படி இல்லை, நாம் யார் என்று தெரிய வேண்டாமா?
ஆமால.
ஐயோ அடி பாவி,
அண்ணன் தங்கச்சிப்பா தம்பா ஓடிக்குது. அண்ணன் தங்கச்சிப்பா.
ஏண்டா அவருக்கு என்னடா குறை?
அந்த தங்கச்சா
அவருக்கு என்னடா குறை? அவருக்கு என்னடா குறை?
அப்படி என்றால் ஏய், இவளை கூட்டு கொடுத்ததா குடும்பத்தையே கெடுத்துட்டானாமா?
அவர் கூட்டி கொடுத்தவர், அவர் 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 கூட்டி கொடுத்த மாமா,
யாரடா யார இருங்க அவன் கூட்டி குத்தன்றான்.
நீ
நான் டாபர் மாமா.
கூட்டி குத்தன்னு சொல்லாமா? சொல் சொல்லாமா? பேசுறா பேசுறா இப்ப ஆமாத்திரம் நீ உங்க கை வை.
என்ன கிடக்குறாடி
எப்படியால அடிக்கிற அடி இடுப்பு ஒஞ்சணும்.
எப்படியான்றது உனக்கு என்ன தகுதிக்குது? என்ன கேள்வி?
தெய்வம் தெய்வம்.
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் புறப்பட்டுமா?
புறப்படு, ஓய்வெடுத்துக்கொள்.
எனக்கு நான் புறப்பட்டுட்டுமா? போயிட்டு வரேன்.
ரொம்ப சம்சாரி.
அம்மா குடு மாமா, குடு மாமா, போயிட்டு வா, நல்லா இரு, போயிட்டு வா. எனக்கு நான் போயிட்டு வரட்டுமா?
சென்று வா, சென்று வா.
போயிட்டு வரேன்.
இந்த ஊரு வந்தாலும்
ஒரு அண்ணன் மனை உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு
ஏய்
எண்ணூத்தி ஒரு ரூபா இருபத்தொரு ரூபா சுபோஜம் பத்து மாமனுக்கு
யாருங்க? யாருங்க?
கொட்டா உள்ள கொட்டா பின்னாடி பார்த்தாரு.
அட பாபி, அண்ணி பெற்றெடுத்த தாய்னு நான் நினைச்சேன், ஆனா அந்த நாய் நினைக்கலையா?
யாரடா நாய் சொல்ற? யார் நாய்?
ஐயா,
அவள் யார் தெரியுமா? அவள் தான் எனது அந்தரங்க காதலி.
அடா பாவி, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று என் அண்ணனுக்கு கூட்டு கொடுத்தவனே நீதானா?
அவள் எனக்கு தங்கை கிடையாது. ஆமாண்டா, கூட்டி கூட்டி கொடு. சொல்லாத சொல்லாத.
அதற்கு நீயும் துணையாடா?
மாபெரும் முடிச்சூட்டு விழா.
எதற்காக தெரியுமா?
இந்த நாட்டுக்காக உழைத்தவர் யார்?
அண்ணனடா, இவனுக்கு தெரியுமா?
இந்நாட்டு அமைச்சர். உன் தங்கச்சி முத்தழகி பத்திரமாக்கு தங்கமடா.
என் தங்கச்சி
ஒரு தவறும் செய்யாதவள்.
உன் மீது பழி சுமத்தி நாட்டை விட்டு துரத்தி விட்டீர்களா?
ஏய், மணிமுடி நேரத்தில் என்ன தெரியுமா செய்தால்?
பாவிகளா!
ஆனால் இவன் கண்கள் இருக்கக்கூடாது என் முதல் நாட்டில். எப்போது நீ அண்ணன் மனைவி கட்டி தழுவினாயா? இனி முதல் கொண்டு இந்த கண்களை அழிக்கிறேன்.
ஆண்டவா! இறைவா, என் நாடை பார்க்க வேண்டும், என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என் தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே.
அதில் அவற்றை
செய்யாத தவறுக்காக என் மீது அபாடமாக பழி சுமத்தி விட்டார்களே.
அகற்றாரிய.
இறைவா, இறைவா, இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன், அவன் இருந்தால் உலகம்.
எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
அம்மா, இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன்.
எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?